வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம், ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்த ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
ஒரு யூடியூப் வீடியோல சொல்ற ஒரு விஷயத்த வச்சு, அதாவது வெறும் மூணு நிமிஷம் மூச்சு பயிற்சி செஞ்சா நம்ம மனநிலைய மாத்தி நாம விரும்புறத ஈர்க்க முடியும்னு சொல்றாங்க.
ஆமா, இது கேட்க கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் இதுக்கு பின்னாடி அறிவியல் இருக்குன்னு அந்த வீடியோ சொல்லுது.
சரி, அது என்ன அறிவியல்?
அது வந்து ஹார்ட்மேத் நிறுவனம் மாதிரி சில நரம்பியல் விஞ்ஞானிகள் பண்ண ஆராய்ச்சி அது குறிப்பிடுது. நம்ம இதயத்தை சுத்தி அளக்கக்கூடிய ஒரு மின்காந்த புலம், ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குன்னு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓ.
நம்ம மன உணர்வுகளுக்கு ஏத்த மாதிரி இந்த புலம் மாறுமா. இதத்தான் இதயம் மூளை ஒத்திசைவு, அதாவது ஹார்ட் பிரெயின் கோஹிரன்ஸ்னு சொல்றாங்க.
இதயம் மூளை ஒத்திசைவு. சரி.
ஆமா, இந்த நிலையை அடையறதுக்கு ஒரு சிம்பிளான மூணு நிமிஷம் மூச்சு பயிற்சி போதும்னு அந்த வீடியோ சொல்லுது.
கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. சரி, பொதுவா இந்த மேனிஃபெஸ்டேஷன்னு சொல்றோமே, அது ஏன் நிறைய பேருக்கு வேலை செய்யறதில்ல? அப்புறம் இந்த மூச்சு பயிற்சி எப்படி வித்தியாசமா இருக்கு? இத பத்தி அந்த வீடியோ என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
கண்டிப்பா பார்க்கலாம்.
நீங்க ஒண்ணு கவனிக்கணும். நாங்க இந்த வீடியோல என்ன இருக்கோ அந்த தகவலை மட்டும்தான் இங்க உங்ககிட்ட கொண்டு வரோம். அதை அலசி ஆராயிரோம், அவ்வளவுதான்.
சரி.
முதல்ல அந்த வீடியோ சொல்ற பிரச்சனை என்ன? நாம பொதுவா எதையாவது ஆசைப்பட்டு அது நடக்கணும்னு நினைக்கும் போது நம்ம மனநிலை எப்படி இருக்கு?
ம்.
நாம யோசிப்போம், பிளான் பண்ணுவோம், சில சமயம் கொஞ்சம் கவலை கூட படுவோம், இல்லையா?
ஆமா, கரெக்ட்.
அந்த வீடியோ படி இது வந்து பீட்டா அலைவரிசையில நடக்குதாம். மூளையோட பீட்டா நிலை.
ஆமா, பீட்டா வேவ்ஸ். அதோட அதிர்வெண் வந்து ஒரு பதினாலுல இருந்து நாற்பது ஹெர்ட்ஸ் வரையும் இருக்கும். இதுதான் நம்மளோட விழிப்பு நிலை, தர்க்கமா யோசிக்கிற நிலை.
சரி, இந்த நிலையில இருக்கும்போது நம்ம மூளையோட தர்க்க பகுதி, அந்த ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ், அது என்ன சொல்லும்? இது நடக்குமா, சாத்தியமா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டே இருக்கும்ல?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த வீடியோவோட வாதமே அதுதான். பிரச்சனை என்னன்னா, நாம இந்த பீட்டா நிலையில, அதாவது கொஞ்சம் சந்தேகத்தோட பகுத்தறிவோட இருக்கும்போது எதையாவது உருவாக்கணும், ஈர்க்கணும்னு முயற்சி பண்றதுதான்.
ஓ.
ஏன்னா ஆய்வுகள் படி, அந்த வீடியோல சொல்ற ஆய்வுகள் படி, இந்த மேனிஃபெஸ்டேஷன் பீட்டா நிலையில நடக்கிறது இல்லையா?
அப்போ எந்த நிலையில நடக்குது?
அது வந்து ஆல்ஃபா தீட்டா எல்லைன்னு சொல்றாங்க. ரொம்ப ரிலாக்ஸான ஒரு மாதிரி கனவு நிலை மாதிரி. அதோட அதிர்வெண் செவன் எயிட் ஹெர்ட்ஸ் தான் இருக்கும்.
ஓ, அப்ப நாம நினைக்கிறத நடக்கணும்னா முதல்ல நம்ம மூளைய அந்த பீட்டா நிலையில இருந்து இந்த ஆல்பா தீட்டா நிலைக்கு மாத்தணும், அப்படிதானே?
ஆமா, அதுதான் விஷயம்.
ஆனா எப்படி மாத்துறது? சும்மா நான் மாறணும்னு நினைச்சா போதுமா? அப்படி முயற்சி பண்ணா அது நடக்காதுன்னு அந்த வீடியோ சொல்லுதே.
ஆமா, அதுதான் சிக்கல். அப்படி நீங்க ரொம்ப முயற்சி செஞ்சா அது இன்னும் பீட்டா அலைகளை தான் ஜாஸ்தி பண்ணும், டென்ஷன் தான் ஆகும்.
இது என்ன ஒரு முரண்பாடா இருக்கே?
தோணலாம். ஆனா அந்த ஆல்ஃபா தீட்டா நிலைக்கு நேரடியா போக முடியாட்டாலும் அதுக்கு ஒரு பின்வாசல் இருக்குன்னு அந்த வீடியோ சொல்லுது.
பின்வாசலா? அது என்ன?
அதுதான் இந்த குறிப்பிட்ட மூச்சு பயிற்சி.
ஓ.
ஓ, சரி சரி.
இந்த பயிற்சி மூலமா அந்த நிலையை அடையும் போது நம்ம இதயத்தோட மின்காந்த புலம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப சீரா ஒழுங்கா மாறுது.
ம்.
இது நம்ம நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி பாராசிம்பத்தட்டிக் நிலைக்கு கொண்டு போகுது, அதாவது ஓய்வு நிலைக்கு.
சரி.
அந்த வீடியோ சொல்ற மாதிரி இந்த நிலைதான் நம்மளோட உள்மன எண்ணத்துக்கும் வெளி உலக யதார்த்தத்துக்கும் நடுவுல இருக்கிற தடையை குறைக்குதாம்.
இந்த இதயம் மூளைய ஒத்திசைவு பத்தி ஹார்ட்மேத் நிறுவனம் முப்பது வருஷமா ஆராய்ச்சி பண்றாங்களாமே.
ஆமா, அந்த வீடியோ அதை குறிப்பிடுது. ஆரம்பத்துல இதை யாரும் நம்பலையாம். ஆனா அவங்க இதயம், மூளை ரெண்டுலயும் சென்சார் வச்சு ஆயிரக்கணக்கான சோதனைகள் செஞ்சு டேட்டா எடுத்திருக்காங்க.
அதுல என்ன கண்டுபிடிச்சாங்க?
ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இதயத்தோட மின்காந்த புலம் மூளையோட புலத்தை விட ஐயாயிரம் மடங்கு சக்தி வாய்ந்ததாம்.
என்னது, ஐயாயிரம் மடங்கா?
ஆமா, அது நம்ம உடம்ப சுத்தி கிட்டத்தட்ட எட்டுல இருந்து பத்தடி தூரம் வரைக்கும் பரவி இருக்குன்னு சொல்றாங்க அந்த வீடியோல.
நம்பவே முடியலையே. இதோட தாக்கம் என்னவா இருக்கும்?
இது வெறும் நம்பர் இல்ல. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம இதய துடிப்பு எப்ப சீரா ஒரு தாளத்தோட கொஹரண்டா இருக்கோ, அப்போ இந்த சக்தி வாய்ந்த இதய புலம் நம்ம மூளை அலைகளோட ஒத்துசைவா செயல்பட ஆரம்பிக்குதாம்.
சரி.
இதுதான் இதயம் மூளை ஒத்துசைவு.
ஓ.
அந்த வீடியோல ஹார்ட் மேத் டேட்டாவை காட்டுறாங்க. ஒத்திசைவா இருக்கும்போது இதய துடிப்பு வரைபடம் ஹெச்ஆர்வி ஒரு சைன் வேவ் மாதிரி ரொம்ப அழகா சீரா இருக்கு. ஆனா டென்ஷனா இருக்கும்போது அது ரொம்ப தாறுமாறா இருக்கு.
ம்.
இந்த சீரான சைன் அலை வடிவம் இருக்கு இல்லையா, அது நேரா ஆல்பா தீட்டா மூளை அலைகளோட ஏழு எட்டு ஹெர்ட்ஸ் தொடர்புடையதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இதயம் அமைதியானா மூளையும் அந்த நிலைக்கு போயிடுது.
டாக்டர் ஜோ டிஸ்பென்சாவோட ஆராய்ச்சியிலையும் இதே மாதிரி ஒரு விஷயம் கவனிச்சதா அந்த வீடியோ சொல்லுது.
ஆமா, என்னன்னா தியானம் செஞ்சவங்கள யாரு அவங்க விரும்புனது ஏற்கனவே கிடைச்சிட்ட மாதிரி ஒரு ஆழமான உணர்வோட நன்றியோட இருந்தாங்களோ, அவங்க மூளை அலைகள் இந்த ஆல்பா தீட்டா நிலையில இருந்திருக்கு.
சரி.
ஆனா யாரு சும்மா முயற்சி பண்ற மாதிரி ஒரு பயிற்சியாவோ இல்ல பாசாங்கு பண்ற மாதிரியோ செஞ்சாங்களோ, அவங்க பீட்டா நிலையிலேயே பதினாலு டு இருபது ஹெர்ட்ஸ் இருந்திருக்காங்க.
ம்.
அப்போ அந்த வீடியோ படி வித்தியாசம் வந்து அவங்க என்ன கற்பனை செஞ்சாங்கங்கிறதுல இல்ல, எந்த உணர்வு நிலையிலிருந்து அதை செஞ்சாங்கங்கிறதுல தான் இருக்கு.
புரியுது. அப்போ கேள்வி என்னன்னா, இந்த ஆல்பா தீட்டா நிலைக்கு, இந்த இதயம் மூளை ஒத்திசைவுக்கு எப்படி சீக்கிரமா உறுதியா போறது?
அங்கதான் அந்த மூச்சு பயிற்சி வருது. அந்த வீடியோ சொல்ற அறிவியல் என்னன்னா, நம்ம வேகஸ் நரம்ப தூண்டணும்.
வேகஸ் நரம்பா? அது எங்க இருக்கு?
அது மூளையிலிருந்து நம்ம உடம்புல இருக்கிற முக்கியமான உறுப்புகள் வரைக்கும் போற ஒரு நீளமான நரம்பு. இதை எப்படி தூண்டுறது? ரொம்ப சிம்பிள். மூச்சை ரொம்ப நேரம் வெளியே விடணும்.
மூச்சை வெளியில விடுறது மூலியமாவா?
ஆமா, நீங்க மூச்சை மெதுவா உள்ள இழுக்கிறத விட அதிக நேரம் எடுத்து வெளியில விடும்போது அது உங்க பாராசிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலத்தை தூண்டுது. அதாவது ஓய்வெடு, சீரணிங்கிற நிலைக்கு கொண்டு வருது.
ஓ, சரி சரி.
இதனால இதய துடிப்பு குறையும், பிளட் பிரஷர் சரியாகும், உங்க மூளையும் பீட்டால இருந்து ஆல்பா தீட்டாவுக்கு தானா மாறும்.
அப்போ இது சும்மா மனசுல நினைக்கிறது மட்டும் இல்ல, நம்ம உடம்போட அமைப்பையே, நம்ம மின்காந்த சூழலையே மாத்துற ஒரு வேலையா?
கரெக்ட்.
அந்த வீடியோல ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒப்பீடு சொல்றாங்க.
இது ஒருவேளை நம்ம பழைய ரிஷிகள் சொன்ன பிரம்ம முகூர்த்த பிராணாயாமம் மாதிரி பயிற்சிகளோட இப்போதைய அறிவியல் விளக்கமா இருக்குமோன்னு.
இருக்கலாம். அவங்க தனி மனித உணர்வை பிரபஞ்ச உணர்வோட இணைக்க முடியும்னு சொன்னாங்க இல்லையா?
ஆமா, அப்படி செஞ்சா எண்ணங்கள் சீக்கிரம் பலிக்கும்னு நம்புனாங்கன்னு அந்த வீடியோ சொல்லுது. இது கேக்கும்போது பழங்கால ஞானத்துக்கும் நவீன அறிவியலுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கிற மாதிரி தெரியுது.
நிச்சயமா. அவங்க வேற வார்த்தைகள்ல சொல்லியிருக்கலாம், ஆல்பா, தீட்டா, வேகஸ் நரம்புன்னு எல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா அந்த வீடியோ சொல்ற மாதிரி அடிப்படை நோக்கம் ஒன்னாதான் இருந்திருக்க முடியும்.
ஹம்.
அவங்க பிரபஞ்ச அதிர்வெண்ணோட இணையறதுன்னு சொன்னதை நாம இப்போ நரம்பு மண்டலத்தை சரி செஞ்சு மூளை அலைகளை மாத்துறதுன்னு நம்ம காலத்து மொழியில புரிஞ்சுக்கிறோம். ஆனா செயல்முறை ஒண்ணுதான்.
ரொம்ப தெளிவா இருக்கு. சரி, இப்போ அந்த முக்கியமான மூணு நிமிஷ பயிற்சிக்கு வருவோம். அதை எப்படி செய்யணும்னு அந்த வீடியோ சொல்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாமா?
ஓகே.
மூணு ஸ்டெப் இருக்கு.
நிலைப்படுத்துதல், கிரவுண்டிங். இதுக்கு ஒரு முப்பது செகண்ட் போதும். முதல்ல சௌகரியமா உட்காந்துக்கோங்க, சேர்லயோ தரையிலையோ. முதுகு நேரா இருக்கட்டும், ஆனா டைட்டா இல்லாம.
சரி.
மெதுவா கண்ணை மூடிட்டு உங்க கவனத்தை உங்க இதய பகுதிக்கு, மார்போட நடுவுக்கு கொண்டு வாங்க. வேற எங்கேயும் யோசிக்காம அங்கேயே கவனம் வைங்க. அங்க என்ன உணர்றீங்கன்னு பாருங்க. சூடா, அழுத்தமா, லேசா, படபடப்பா, எதுவா இருந்தாலும் அது நல்லதா கெட்டதான்னு யோசிக்காம சும்மா கவனிங்க.
ம் கவனிக்கணும்.
இந்த முப்பது செகண்ட் வந்து உங்க நரம்பு மண்டலத்துக்கு ஓகே, நாம இப்ப மாற போறோம்னு ஒரு சிக்னல் கொடுக்கற மாதிரி.
சரி, இது முதல் படி.
ஸ்டெப் டூ, ஒத்திசைவு மூச்சு, கொஹீரன்ஸ் பிரெத். இதுதான் மெயின் பார்ட். இதுக்கு ரெண்டு நிமிஷம். இப்போ ஒரு குறிப்பிட்ட கணக்குல மூச்சு விடணும்.
ஆமா, ஃபோர் டூ சிக்ஸ்.
ஆமா, மூக்கு வழியா நாலு எண்ணிக்கைக்கு மெதுவா மூச்ச உள்ள இழுங்க. One two three four. அப்புறம் ரொம்ப கஷ்டப்படாம லேசா ரெண்டு எண்ணிக்கைக்கு மூச்சை பிடிச்சு வைங்க. One two.
சரி.
இப்போ மூக்கு வழியாவே ஆறு எண்ணிக்கைக்கு மூச்சை இன்னும் மெதுவா வெளியே விடுங்க. One two three four five six.
இந்த நீளமா வெளியே விடுற மூச்சு தான் முக்கியம். அதுதான் வேகஸ் நரம்பை தூண்டி ஒத்திசைவா ஆரம்பிக்குது.
ஆமா, இந்த ஃபோர் டு சிக்ஸ் ரேஷியோவை ஹார்ட்மேத் லேப்ல டெஸ்ட் பண்ணி இது நல்ல ஒத்திசைவை கொடுக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு அந்த வீடியோ சொல்லுது. அவசரப்படாம ஒவ்வொரு கவுண்ட்டுக்கும் ஒரு செகண்ட் மாதிரி எடுத்து இந்த ஃபோர் டு சிக்ஸ் சைக்கிளை ரெண்டு நிமிஷத்துக்கு தொடர்ந்து செய்யணும்.
கிட்டத்தட்ட ஒரு பத்து தடவை வரும் இல்லையா?
ஆமா, சுமார் பத்து முறை வரும்.
சரி, இது ரெண்டாவது படி. அடுத்து?
ஸ்டெப் த்ரீ, உணர்வை செயல்படுத்துதல், ஆக்டிவேட்டிங் the feeling. இது கடைசி முப்பது செகண்ட். அந்த ரெண்டு நிமிஷம் மூச்சு பயிற்சி முடிஞ்சதும் கடைசி மூச்சை வெளியே விட்டதும் மூச்சை நார்மலா விட்டுடுங்க. உங்க கவனத்தை திரும்பவும் இதயத்திலேயே வைங்க.
இப்போ நீங்க என்ன அடைய விரும்புறீங்களோ அதை ஒரு படமா பார்க்கறதுக்கு பதிலா அது ஏற்கனவே நடந்துடுச்சுன்னா எப்படி உணர்வீங்களோ அந்த கடைசி உணர்வை ஆழமா ஃபீல் பண்ணுங்க.
உணர்வை ஃபீல் பண்ணணும், கற்பனை இல்ல.
ஆமா. உதாரணத்துக்கு பணம் வேணும்னா அது கிடைச்சா வர்ற பாதுகாப்பு, சுதந்திரம், நன்றி உணர்வு. நல்ல உறவு வேணும்னா அன்பு, இணைப்பு, அரவணைப்பு. ஆரோக்கியம்னா சக்தி, வலிமை, சுறுசுறுப்பு, அந்த மாதிரி.
புரியுது.
அந்த கடைசி இலக்கோட உணர்வை, அந்த சந்தோஷம், நிம்மதி, நிறைவு உங்க இதயம் முழுக்க நிரம்புற மாதிரியும் உடம்பு பூரா பரவுற மாதிரியும் நல்லா தீவிரமா உணருங்க. இது சும்மா கற்பனை இல்ல. நீங்க இப்போ ஒத்திசைவு நிலையில இருக்கிறதால உங்க மூளை இத ஒரு நிஜ அனுபவம் மாதிரி பதிவு செய்யுதாம்.
ஆமா, நியூரல் பாத்வேஸ் உருவாகும்.
இந்த உணர்வை ஒரு முப்பது செகண்ட் அப்படியே இருக்க விடுங்க. அப்புறம் மெதுவா கண்ணை திறக்கலாம். அவ்வளவுதான். மூணு நிமிஷம்.
ரொம்ப சிம்பிளா இருக்கு. இந்த பயிற்சிய தினமும் முடிஞ்சா ஒரே நேரத்துல செய்யறது நல்லதுன்னு அந்த வீடியோ சொல்லுது.
ஆமா, குறிப்பா காலையில எழுந்ததும் செஞ்சா நல்லதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அப்போ நம்ம மூளை ஆல்பா தீட்டாவுக்கு பக்கத்துல இருக்கும்.
சரி, ஆனா எப்ப வேணும்னாலும் செய்யலாம். முக்கியம் வந்து தொடர்ச்சி. தொடர்ந்து செஞ்சா நம்ம நரம்பு மண்டலம் சீக்கிரமா அந்த ஒத்திசைவு நிலைக்கு போக பழகிடும்.
ஒரு வாரத்திலேயே ஒரு நிமிஷத்துல அந்த நிலையை அடைய முடியும்னு, ஒரு மாசத்துல நம்ம இயல்பு மனநிலையே மாறும்னு அந்த வீடியோ சொல்லுது.
ஆமா, இன்னொன்னு, நீங்க பயிற்சி செய்யும்போது இது வேலை செய்யும்னு நம்புறதும் முக்கியம்னு அந்த வீடியோ சொல்லுது. இது ஏதோ அமானுஷ்யம் இல்ல.
அப்போ என்ன?
நீங்க நம்பிக்கையோட செய்யும்போது அது உங்க மூளையில அந்த இலக்கோட சம்பந்தப்பட்ட நரம்பு வழிகளை, நியூரல் பாத்வேஸ வலுப்படுத்துது. இத மென்டல் ரிஹர்சல், அதாவது மன ஒத்திகைன்னு சொல்றாங்க.
ஓ, மன ஒத்திகையா?
ஆமா, நாம ஒரு ஸ்கில்ல கத்துக்க மாதிரி இந்த மனநிலையையும் நாம பயிற்சி பண்ணி வலுப்படுத்தலாம். இதுக்கு பேரு தான் பழங்காலத்துல சிரத்தை இல்ல நம்பிக்கைன்னு சொன்னாங்க. மறுபடியும் பாருங்க, அதே விஷயத்துக்கு வேற வேற வார்த்தைகள்.
ரொம்ப அருமை. சரி, இந்த பயிற்சி தொடர்ந்து செஞ்சா என்னென்ன மாற்றங்கள் எப்போ வரும்னு அந்த வீடியோ ஏதாவது சொல்லுதா? ஒரு டைம்லைன் மாதிரி?
ம் ஒரு உத்தேசமான கால வரிசை குடுக்கறாங்க சில அனுபவங்களை வச்சு.
சொல்லுங்களேன்.
முதல் ஒன்னுல இருந்து மூணு நாள்ல பயிற்சி செஞ்ச உடனே ஒரு அமைதி, ஹார்ட் ரேட் கொஞ்சம் குறையறத உணரலாமா. சிலருக்கு ஒரு மாதிரி லேசான உணர்வு நிலை வரலாம்.
ஓ, அதுதான் ஆல்பா தீட்டாவா?
இதுல நீங்க அந்த மூணாவது ஸ்டெப்ல உணர்றீங்கல்ல ஒரு ஃபீலிங், அது இன்னும் நிஜமா தீவிரமா தோண ஆரம்பிக்கும். சும்மா கற்பனை மாதிரி இல்லாம ஒரு பழைய ஞாபகம் மாதிரி தோணும்.
சரி.
ரெண்டுல இருந்து நாலு வாரத்துல இந்த நேரத்துல சிங்க்ரோனிசிட்டிஸ்னு சொல்றாங்கல்ல, எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கலாமா. திடீர்னு ஒரு வாய்ப்பு வருது, கரெக்டான உதவி கிடைக்கிறது, இந்த மாதிரி.
ஓ, ஆச்சரியமா இருக்கே.
இது தற்செயலா இருக்கலாம், ஆனா இந்த இதயம் மூளை ஒத்திசைவு புலம் வந்து நம்மள சுத்தி இருக்கிற நிகழ்தகவு வெளிய பாவிக்க கூடும்னு சில ஆராய்ச்சிகள் சொல்றதா அந்த வீடியோ குறிப்பிடுது.
சரி, அதுக்கப்புறம்?
ரெண்டு மாசம் இல்ல அதுக்கு மேல இந்த சமயத்துல உங்க இயல்பான மனநிலையே மாற ஆரம்பிக்கும். முன்னாடி டென்ஷன் ஆக்கின விஷயங்கள் கூட இப்போ உங்களை பாதிக்காது. நீங்க அமைதியா, தெளிவா இருப்பீங்க.
ம்.
முடிவெடுக்கிறது ஈஸியா இருக்கும். அப்போ நீங்க ஆசைப்படுறதுங்கிறது ஒரு கஷ்டமான வேலையா இல்லாம உங்க புது மனநிலையோட இயல்பான வெளிப்பாடா மாறும்னு ஒரு நம்பிக்கை தராங்க.
அப்போ இந்த ஈர்ப்பு விதிகள், இந்த பயிற்சிகள்லாம் எப்படி வேலை செய்யுதுன்னு அந்த வீடியோ சொல்றது என்னன்னா, அது ஏதோ மேஜிக் மாதிரி வெளியில இருக்கிறத மாத்துறதில்ல.
ஆமா, அதுக்கு பதிலா அது நம்ம உள்நிலைய மாத்துது. நீங்க அமைதியா, ஒத்திசைவா, ஆல்பா தீட்டா நிலையில இருக்கும்போது உங்க பார்வை மாறுது.
எப்படி?
முன்னாடி டென்ஷன்ல நீங்க கவனிக்காம விட்ட வாய்ப்புகளை இப்போ கவனிப்பீங்க. உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்காம உங்க குறிக்கோளுக்கு ஏத்த மாதிரி நல்ல முடிவுகளை எடுப்பீங்க. மத்தவங்களோட நல்லா பழகுவீங்க.
ஓ.
இந்த மாற்றங்கள் உங்க நடத்தைய மாத்தும். அந்த நடத்த மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நல்ல விளைவுகளை கொண்டு வரும்.
அப்போ இது மேஜிக் இல்ல, இது நரம்பு மண்டலத்தை சரி பண்ற ஒரு செயல்முறைன்னு அறிவியல் சொல்லுது. பழங்கால ஞானத்தை இப்போ உறுதிப்படுத்துறாங்கன்னு அந்த வீடியோ முடிக்குது.
ஆமா.
அப்போ நீங்க கூட இன்னைக்கு ஒரு மூணு நிமிஷம் எடுத்து அமைதியா உட்கார்ந்து இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி இந்த பயிற்சியை செஞ்சு பார்க்கலாமே.
ஆமா, முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
உங்க உடம்புல என்ன தோணுது, மனசுல என்ன மாற்றம் வருதுன்னு கவனிங்க. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல உங்க உள் உலகத்திலையும் வெளி உலகத்திலையும் ஏதாவது சின்ன மாற்றம் தெரியுதான்னு பாருங்க.
இந்த கடைசியா ஒரு சின்ன சுவாரஸ்யமான விஷயம். அந்த வீடியோ சொல்ற மாதிரி நீங்க அந்த பயிற்சி மூலமா தூண்டுறீங்கல்ல அந்த வேகஸ் நரம்பு, அது இதய மூளை ஒத்திசைவை மட்டும் இல்ல, நம்ம உடம்புல வலி உணர்வை கட்டுப்படுத்துறதுலயும் முக்கிய பங்கு வகிக்குதாம்.
ஆமா. அப்படியா?
அப்போ இதுல இருந்து வேற என்னென்ன சாத்தியம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நாள்பட்ட வலிய குறைக்க கூட இது உதவுமோ? இது யோசிக்க வேண்டிய விஷயம். நீங்க இத பத்தி சிந்திச்சு பார்க்கலாம்.